அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருள் ஏது முருகா. ஆமாங்க, முருகன் என்ற சொல்லுக்கு அழகு அல்லது இளமை அப்படிங்கிறது பொருள். இந்த அழகனை போற்றி கொண்டாட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள் நாளைய தினம் வரக்கூடிய தை கிருத்திகை வியாழக்கிழமை ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள்ல முருகனை நாம் தவறாமல் வழிபட வேண்டும். ஏன்னா முருகனை வளர்த்த ஆறு கார்த்திகை பெண்களுக்கு நன்றி கூறும் விதமாக ஒவ்வொரு மாதமும் நம்ம கிருத்திகை விரதத்தை கடைபிடித்து முருகனை வழிபாடு செய்து வருகிறோம். அதனால நாளை நம்ம வைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும், நிறைவேற்றணும் அப்படிங்கிறத கார்த்திகை பெண்கள் முருகன் கிட்ட கேட்டிருக்கிறாங்க, வரமாக கேட்டிருக்கிறாங்க. எப்படியும் முருகர் வந்து கார்த்திகை பெண்களுக்கு கொடுத்த வாக்கை நிச்சயமாக காப்பாற்றியே தீருவார். அதனால நாளைய தினம் நம்ம மனமாற முருகனை வழிபாடு செய்யும் போது நாம் வேண்டிய கோரிக்கைகள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நாளை மிக மிக முக்கியமான ஒரு நாள். ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைய தினம் தேதி பார்த்தீங்கன்னா ஆறு. ஆறு அப்படிங்கிற எண்ணையும் முருகப்பெருமானையும் நம்ம பிரிக்க முடியாது. ஏன்னா நம்முடைய முருகனுக்கு ஆறு முகங்கள். சிவபெருமான் நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் கிளம்பி அது வந்து சரவண பொய்கையில் ஆறு தாமரைகளாக மலர்ந்தன. அந்த ஒவ்வொரு தாமரைக்குள்ளும் ஆறு குழந்தைகள், அவர்களை வளர்க்க ஆறு கார்த்திகை பெண்கள். அந்த கார்த்திகை பெண்கள் சீராட்டி பாலூட்டி வளர்த்தவர் தான் நம்முடைய ஆறுமுக கடவுள். அவருக்கு இருக்கக்கூடிய படை வீடுகள் ஆறு, அவருக்கு இருக்கக்கூடிய பெயர் மந்திரம் அப்படிங்கிறது அந்த எழுத்துக்கள் எத்தனை எழுத்துக்கள்னு கேட்டிங்கன்னா ஆறு, சரவண பவ. ஆகையால் நாளை நம்முடைய பூஜை அறையில் நாம் வந்து ஆறு மிக முக்கியமான பொருள்களை, ஒவ்வொரு பொருளும் உங்களுக்கு நன்மைகளை, பல கோடி நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய பொருள்கள் என்ன அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நான் சில பொருட்களை உங்களுக்கு சொல்கிறேன். அதில் ஒரு ஆறு பொருட்களை உங்களுடைய பூஜை அறையில் நாளை வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை பல வகையிலும் மேம்படுத்தும். நீங்கள் புதுசாக தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே எங்கள் வீட்டில் இது புதுசாக இருக்குது அப்படின்னா கூட ஜஸ்ட் அந்த பேக்கெட்டை உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜையில் அதையும் சேர்த்து ஆரத்தி காமிச்சு பிறகு அதை பயன்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வேற லெவல் முன்னேற்றத்தை அடையுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முருகனை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு கடவுளாக மாறிட்டார் முருக கடவுள். அதனால இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்பு கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே ஓம் முருகா அப்படிங்கிறத டெக்ஸ்ட் பண்ணிட்டு பாருங்க. முருகனுடைய வழிகாட்டுதலின்படி நாளை வந்து அவரை நாம் வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக நீங்கள் வேண்டுவனவற்றை அனைத்தையும் அள்ளி கொடுக்க முருகன் ரெடியாகவே இருக்கிறாரு. இப்ப வாங்க, என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நாளை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு உரிய செவ்வரளி மலர்கள். இந்த செவ்வரளி மலர்களை நாளைக்கு நீங்கள் முருகரோட படத்திற்கோ அல்லது சிலைக்கோ போடும்பொழுது உங்களை விட ஒரு பாக்கியசாலி வேற யாருமே கிடையாது. ஏன்னா முருகருக்கு மிகவும் உகந்த மலர் செவ்வரளி. நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த செவ்வரளி கிடைச்சதுன்னா தயவு செய்து நாளை வாங்குங்க, அல்லது இன்றே கூட நீங்கள் இதை வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு அவசியம் இந்த வந்து மாலையாக கட்டி போடுங்க. அப்படி இல்லாட்டினா கூட உதிரி பூக்களாக இருக்கும் பட்சத்தில் ஓம் சரவண பவ அல்லது ஓம் முருகா அப்படிங்கிறத சொல்லி நூற்றி எட்டு முறை நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா முருகருக்கு உரிய நாள். நாளைக்கு வியாழக்கிழமை குபேரருக்கு உரிய நாள் மற்றும் குரு பகவானுக்கு உரிய நாள். இந்த மூன்று பேரோட அருள் நமக்கு ஒரு சேர கிடைப்பது வந்து மிக மிக ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கணும்னா குரு பகவானோட அருள் வேணும். கிருத்திகையில திருமண பாக்கியம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்க, மங்கள காரியங்கள் வீட்டில் நடக்கணும் அப்படின்னு முருகரை வேண்டிக்கிறவங்க குரு பகவானையும் நாளைக்கு மறக்காம வேண்டிக்கோங்க. அத மாதிரி செல்வ செழிப்பு வேணும் அப்படிங்கிறவங்க குபேரரை நாளைக்கு மறக்காம வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். இரண்டாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி. இந்த மஞ்சள் பொடி அவசியம் நீங்க வாங்குங்க. நம்ம வீட்டில் இருந்தா கூட நீங்க ஒரு பத்து ரூபா பாக்கெட் வந்து நீங்க வாங்குங்க. இதை வந்து நீங்க அப்படியே பாக்கெட்டாக கூட ஒரு பூஜை அறையில ஒரு தட்டில் வச்சோ அல்லது ஒரு கூடையில வச்சோ நீங்க வையுங்க. ஏன்னா குரு பகவானுக்கு உரிய நிறம் மஞ்சள். தங்கம் எங்ககிட்ட சேர மாட்டேங்குது. அத மாதிரி வேலை, சரியான வேலை கிடைக்கல என் பையனுக்கு, திருமணம் கூடி வரமாட்டேங்குது, குழந்தை பேரு சரியா இல்லை, தொழிலில் வந்து மந்தமா இருக்கு தொழில் அப்படிங்கிறவங்கெல்லாம் அவசியம் நீங்க ஒவ்வொரு வியாழனுமே இதை மாதிரி மஞ்சள் பொடி வாங்கி உங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணலாம். ஏன்னா மஞ்சள் பொடி நம்ம வாங்கி வைக்கும்போது அதை பல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்துறோம். ஒரு சுப நிகழ்ச்சி நாள்ல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைக்க நமக்கு மஞ்சள் தேவைப்படும். மேலும் மங்களத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த மஞ்சளை நாளைக்கு அவசியம் நீங்க வாங்கி வச்சு பயன்படுத்துங்க. மூன்றாவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல். இந்த அவல்ல நிறைய நம்ம ஸ்வீட் டிஷ்ஷஸ் ரெடி பண்ணி சாமிக்கு படைக்கலாம். அவல் பாயாசம், அவல் லட்டு என்னென்னவோ நம்ம செய்யலாம். நாளைக்கு குபேரருக்கு மிக உகந்த இந்த அவல்ல வந்து நீங்கள் ஜஸ்ட்டு பாலில் அவல் போட்டு நாட்டு சர்க்கரை ஏலக்காய் தட்டி போட்டு நீங்கள் குபேரருக்கு நிவேதனமாக வையுங்க. ஏன்னா அவருடைய பற்கள் ரொம்ப மென்மையாக இருக்குமா.
அவல் வந்து அவர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாராம். அதனால் நீங்கள் அவல் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து ஜஸ்ட்டு இப்படி கூட நீங்கள் வைக்கலாம். ஜஸ்ட்டு ராவாக இந்த அவல் வாங்கி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு தீப தூப ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அடுத்ததாக துவரம்பருப்பு. ஏன்னா முருகர் வந்து செவ்வாய் கிரகத்தோட அதிபதி. செவ்வாய்க்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துவரை. நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கணும், சொந்த வீடு வேணும், அந்த மாதிரி கடன் தீரணும், நோய் தீரணும், வழக்கு தீரணும், சகோதரர்களிடையே நல்ல உறவு வேணும் அப்படிங்கிறவங்க அவசியம் இந்த துவரம்பருப்பை நீங்கள் அப்படியே வாங்கி வைக்கலாம். அல்லது முருகனுக்கு உரிய நாள்னாலே பொதுவாக சமைப்பதில் வந்து சாம்பார் நிச்சயமாக இருக்கும். அதாவது கலந்த காய்கறிகள்லாம் போட்டு சாம்பார் வைத்து அதனையே நிவேதனமாக முருகருக்கு படைக்கலாம். அப்படி இல்லைன்னா பருப்பு மட்டும் நிறைய பேர் தாளிச்சிடுவாங்க, வெறும் பருப்பு நெய் போட்டு அதை சாப்பிட்றதுக்கு. ஸோ அதை மாதிரி நீயும் நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு வகையில் துவரம் பருப்பை நாளைக்கு நீங்கள் பயன்படுத்தணுங்க. அடுத்ததாக பச்சை நிற திரிநூல். குபேரருக்கு உரிய நிறம் வந்து பச்சை. வடதிசை அதிபதியாக இருக்கக்கூடியவர் சிவபெருமானுடைய ரொம்ப தலை சிறந்த பக்தர், அதுக்கப்புறம் நண்பருமானார் குபேரர். அவருக்கு வியாழக்கிழமை மாலை நேரத்தில் நம்ம பச்சை திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சை நிறம் அப்படிங்கிறது செழிப்பை குறிக்கும். நம் வீட்டில் என்றென்றும் வறுமை இல்லாமல் செழிப்புடன் வாழ்வதற்கு நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த பச்சை திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் வியாழக்கிழமை வியாழக்கிழமை விடாமல் குபேர பூஜை செஞ்சுட்டு வராங்க. அவங்களால முடிஞ்ச ஒரு எளிய வழியில் செய்யறாங்க. அப்படி செய்கிறவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவங்க காண்பார்கள். அதனால் நாளைக்கு உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை வாங்கி வைக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்ததாக கொண்டக்கடலை. குரு பகவானுக்கு உரிய கடலை கொண்டை கடலை. அதனால் படிக்கிற பசங்க நல்லா படிக்கணும். ஏன்னா தேர்வுகள் வந்து இப்போ எதிர்நோக்கி இருக்கிறாங்க. அடுத்து அதற்கு அடுத்து போட்டித் தேர்வுகள் வந்துடும். ஸோ எல்லாத்துலேயும் அவங்க வந்து எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த குரு பகவானுக்கு ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நீங்கள் இதை மாதிரி சுண்டல் ஊற வச்சு அதை வந்து இதை கடலையை ஊற வச்சுட்டு சுண்டல் செய்து கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து அதை பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்குவது நல்லது. தானமாக கொடுக்கணும். நீங்கள் அது வெள்ளை கலரோ அல்லது கருப்பு கலர் கொண்டை கடலையோ ஏதாவது ஒரு கொண்டை கடலை நாளை வாங்கி நீங்கள் அப்படியேவும் வைக்கலாம். அல்லது வந்து நீங்கள் சுண்டலாக செஞ்சு நீங்கள் பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போது நம்ம பார்த்த பொருள்களை தவிர்த்து நீங்கள் மற்ற பொருள், அதாவது குருவுக்கு உகந்த மஞ்சள் நிற சாமந்தி, இதை வந்து நாங்கள் சாமந்தின்னு சொல்லுவோம், மற்றவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. இந்த மலர்கள் கிடைச்சதுன்னா நீங்கள் பூஜை அறையில் வாங்கி வைக்கலாம். அல்லது கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில் குரு பகவானுக்கு இதை நீங்கள் மாலையாக சூட்டலாம். உங்கள் கைகளாலே தொடுத்து மாலையாக சூட்டலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நெல்லிக்கனிகள் வாங்கி வைக்கலாம், மாதுளம்பழம் நாளைக்கு வாங்கி வைக்கலாம். முருகருக்கு பஞ்சாமிர்தம் செய்வதற்கு தேவையான வாழைப்பழம், வெல்லம் இதெல்லாம் கூட நீங்கள் ஒரு பொருளாக வாங்கி வைத்து அதில் பஞ்சாமிர்தம் செய்து அதை நிவேதனம் செய்யலாம். ஏன்னா ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கு நாளை முக்கியத்துவம் நம்ம நிச்சயமாக கொடுக்கணும். அதனால் ஆறு தீபங்கள் நான் சொன்னது போலவே ஏற்றுங்க. பொருள்களில் ஏதாவது ஒரு ஆறு பொருள் வாங்கி வைத்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நீங்கள் நோக்கி செல்வீர்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். அதை மாதிரி ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.